நூதன முறையில் தாரதப்பட்டை அடித்து வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்ட கரூர் பாராளுமன்ற அதிமுக வேட்பாளர். கரூர் பாராளுமன்ற அதிமுக வேட்பாளர் தங்கவேலு ஆதரித்து முன்னாள் போக்குவரத்து துறை அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் கிருஷ்ணராயபுரம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார்.
மஞ்ச சட்டை போட்டிருக்கார் பார், அவர் கர்நாடக மாநிலத்துடைய துணை முதலமைச்சர், நீர்ப்பாசனத்துறை அமைச்சர். அவரு நம்ம ஊர்ல தஞ்சாவூர்ல நெல்லெல்லாம் காய்ஞ்சிருச்சு, ஒரு தண்ணி வேணும்னு கேட்டார் ஸ்டாலின். ஓசல்ல நமக்கு கொடுக்க வேண்டிய தண்ணி தான். அவர் என்ன தெரியுமா சொன்னாரு? தமிழ்நாட்டுக்கு ஒரு சொட்டு தண்ணி கூட கொடுக்க மாட்டோம்னு சொன்ன மகராசன் தான் இவர். பார்த்திருப்பீங்க. நம்ம கொடுக்க வேண்டிய தண்ணி கடைசி வரைக்கும் கொடுக்கல. கோர்ட்டுக்கு போனாங்க, கோர்ட்டு கொடுக்க சொல்லுச்சு, கொடுக்க மாட்டோம்ட்டார். இவரு தான் சகோதரி ஜோதிமணிக்கு தேர்தல் நிதி கொடுக்கிறார். அப்ப இவங்களுக்கு ஓட்டு போடலாமா? இவங்களுக்கு ஆறு ஜோதிமணிக்கு போடுற ஓட்டு நோட்டாவுக்கு ஓட்டு போடுறதுக்கு சமம். ஜோதிமணிக்கு போடுற ஓட்டு நோட்டாவுக்கு போடுற ஓட்டு, ஜோதிமணிக்கு போடுற ஓட்டு செல்லாத ஓட்டுக்கு சமம். அதனால உங்க ஓட்டை வீண் பண்ணிடாதீங்க. நம்முடைய வேட்பாளர் சுறுசுறு தேர்தல் நிற்கும் போது என்ன சொன்னாங்க? நான் முதலமைச்சரானால் இருபது கிலோ விலையில்லா அரிசி கொடுப்பேன், தாலிக்கு தங்கம் கொடுப்பேன், பிள்ளைகளுக்கு லேப்டாப் மடிக்கணினி கொடுப்பேன்னு சொன்னாங்க. அன்னைக்கே கையெழுத்து, முதல் கையெழுத்து அரிசி, ரெண்டாவது கையெழுத்து தாலிக்கு தங்கம், மூணாவது கையெழுத்து இல்ல கையெழுத்து லேப்டாப். அப்பவே அவங்க முதலமைச்சரா இவர் முதலமைச்சரா? அம்மா ஆட்சியில என்னென்ன கொடுத்தோம்? தாலிக்கு தங்கம் கொடுத்தோம், திருமண உதவித்தொகை கொடுத்தோம், ஆடு கொடுத்தோம், மாடு கொடுத்தோம். எடப்பாடியார் வந்து ஆட்டுக்கொட்டாய் கொடுத்தாரு, கோழி குஞ்சு கொடுத்தோம், மாட்டு கொட்டாய் கொடுத்தோம், கர்ப்பிணி பெண்களுக்கு பதினெட்டாயிரம் ரூபாய் பணம் கொடுத்தோம், படிக்கிற பிள்ளைகளுக்கு லேப்டாப் கொடுத்தான். பத்து வருஷத்துல ஐம்பத்தி எட்டு லட்சம் பேருக்கு மடிக்கணினி கொடுத்து அழகு பார்த்த தாய் புரட்சி தலைவி அம்மா. புரியுதா? இன்னைக்கு எது இல்லை, பசுமை வீடு கொடுத்தோம், கர்ப்பிணி பெண்களுக்கு பதினெட்டாயிரம் ரூபாய், குழந்தை பிறந்தா பரிசு பெட்டகம் கொடுத்தோம். எல்லாரும் பயன்படுற மாதிரி எல்லா வீட்டுக்கும் நூறு யூனிட் விலையில்லா மின்சாரம் கொடுத்த தாய் புரட்சி தலைவி அம்மா. ஐநூறு ரூபாய் ஒரு மாசம் கொடுத்தோமல்ல. இன்னைக்கு இந்த அரசாங்கம் என்ன கொடுக்குது? எல்லாத்தையும் நிறுத்திட்டாங்க. எல்லாத்தையும் நிறுத்தி விட்டு இதுக்கு பேரு திராவிட மாடல் அரசாங்கம்.